கடவுள் இந்த உலகினுக்களித்த காணிக்கை அன்பு காணிக்கை. கடவுள் இந்த உலகினுக்களித்த காணிக்கை அன்பு காணிக்கை.
அன்னை மரியின் வயிற்றில் பிறந்த மைந்தன் காணிக்கை தெய்வ காணிக்கை.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்களுக்கு உயிர் தந்து வாழ வைக்கின்ற தெய்வமே, தெய்வங்களுக்கெல்லாம் மேலான எங்கள் கடவுளே, அப்பா பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். அன்பின் கடவுளே, இந்த நாளிலே உம்முடைய சொந்த மகன் இயேசுவின் பெயரால் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தூய ஆவியினால் இவ்வுலகில் இயேசு பிறந்து எங்களுக்கு மீட்பராக இருக்கும்படி நீர் மிகுந்த தயவு கொண்டீரே, அதற்காக நன்றி செலுத்தி மிகுந்த பொறுப்பிலே ஒப்படைக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும். எங்களை மீட்பதற்காக பிறந்த அவருடைய நாமத்தினால் நாங்கள் அடைக்கலம் பெறவும், அஞ்சாது வாழவும், ஆற்றலோடு உமக்கு சான்று பகரவும் எங்களுக்கு நீர் தயவு காட்டுவீராக. பாவிகளாகிய எங்களை மன்னித்து உம்முடைய மீட்பிற்குள் எங்களை எடுத்துக்கொள்ளும். அதே இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். முதல் அதிகாரம் 20, 21வது வசனம். ஆண்டவரின் தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர்தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பிற்குரியவர்களே, இன்றைய வசனத்தை கவனித்து பாருங்கள். மரியா ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவரது மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார்.
இந்த உலகிலே நமக்கு எத்தனை படிப்பாளிகள் உண்டு, நமக்கு நம் மக்கள் மத்தியில் எத்தனை அறிவாளிகள் உண்டு, எத்தனை மாமனிதர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்கள் உண்டு. புத்தர், இயேசு போன்ற பெரிய பெரிய மனிதர்கள் தோன்றினார்கள். எத்தனையோ வழிகாட்டிகள் அந்தந்த பகுதிகளிலே சிறு சிறு பகுதிகளிலும் கூட தோன்றுகிறார்கள். ஆனால் உலக மக்கள் அனைவருக்கும் அல்லது இந்த உலகில் பிறக்கிற பாவிகளாக இருக்கிற எல்லா மக்களுக்கும் விடுதலை தருவதற்கென்று யாராவது ஒருவர் பிறந்திருக்கிறாரா? இயேசுவை தவிர. இயேசு என்றாலே மீட்பர் என்று பொருள்படும். அன்பிற்குரியவர்களே, நீங்கள் இயேசுவை அனுபவித்து பாருங்கள். இயேசுவினுடைய அந்த பரிசுத்த பெயரையே உங்களுக்குள் வாங்கி உள்வாங்கி உள்ளத்திலே வைத்து யோசனை செய்யுங்கள், சிந்தியுங்கள், ஜெபியுங்கள். அந்த பெயருக்குள்ளே உங்களை ஒப்புக் கொடுத்து நிலைக்க செய்து பாருங்கள். அதிலே ஒரு மந்திர சக்தி உண்டு. இவ்வுலகில் அப்படிப்பட்ட சக்தி எந்த மாமனிதருக்கும் கொடுக்கப்படவில்லை. 4:12 திருத்தூதர் பணியிலே வாசிக்கிறோம். பாவங்களிலிருந்து மனிதர்களை மீட்க இயேசு என்ற பெயரை தவிர வேறு ஒரு பெயரும் கொடுக்கப்படவில்லை. உங்களை மீட்கிறார், என்னை மீட்கிறார். காரணம், நான் பாவியாக இருக்கிறேன், நீங்கள் பாவியாக இருக்கிறீர்கள். நம்மை மீட்கிறார். மீட்பதற்காக இவ்வுலகில் எதுவும் படைக்கப்படவில்லை, எந்த மனிதரும் உருவாக்கப்படவில்லை இயேசுவை தவிர. இயேசுவுக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள், பாவங்களிலிருந்து மீட்பு அடையலாம். ஒரு முறை பாவத்திலிருந்து வெளியே வருகிறோம், மறுபடியும் விழுந்து விடுகிறோம் என்று நினைக்க வேண்டாம். நம்முடைய உடல் உள்ளம் பலவீனமானது, ஆவிதான் ஊக்கம் உள்ளது. விழுந்து விட்டீர்களா? இயேசுவை உற்று நோக்குங்கள். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்துல 12:2 பார்ப்பதை போல உங்கள் கண்களை இயேசுவின் மீது பதிய வையுங்கள், மறுபடியும் எழுவீர்கள். விழுந்தால் எழ முடியும். இயேசு என்ற பெயரின் வல்லமை, இயேசு என்ற கடவுளின் இரண்டாம் ஆளுடைய ஆற்றல், மீட்பின் தன்மை நீங்கள் அனுபவத்தில் காண முடியும். God bless you.
உலகில் ஒளியே, உண்மையின் விளக்கே, உயிரினில் கலந்திடவா.